உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் இரண்டாம் வாரம் சனி. இஸ்ராயலர் ஆண்டவரின் கற்பிதங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கவில்லை. இஸ்ராயலர் ஆண்டவரின் கற்பிதங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கவில்லை. எனினும் இறைவன் தம் பெயரின் பொருட்டு தம்முடைய வாக்குறுதிகளை மெய்மைப்படுத்துவதற்காக அவர்களுக்கு மேலும் மேலும் அன்பு காட்டுகிறார். அவர்களுடைய கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு உணர்ச்சியுள்ள இதயத்தை கொடுக்கிறார். எசேக்கியேல் 26:26. நெஞ்செட கல்லும் நெகிழ்ந்துருக்க தஞ்சத்து அருள் என்று சுந்தர் அனுபூதி சொல்லுகின்றது. இஸ்ராயலர் வணங்கா கழுத்துள்ள மக்கள். விடுதலை பயணம் 32:9. ஆண்டவர் பற்பல இறைவாக்கினர் வழி மட்டுமின்றி தாமே பல தருணங்களில் அவர்களுக்கு தன்னை பற்றியும் தன் உடன்படிக்கையை பற்றியும் எடுத்து கூறி இருந்தும் அவர்கள் செவி மடுக்கவில்லை. தன்னுடைய வாக்குறுதிகளை செயல்படுத்தி காட்டிய போதும் அவர்கள் அவற்றை கண்டு மனம் திரும்பவில்லை. 48:3. நீங்கள் உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாதீர்கள், உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணராதிருங்கள். எசாயா 6:1 6:9 என்று இறைவனே அவர்களை சாடுகிறார். நீ பிடிவாத குணமுடையவன், உன் கழுத்து இரும்பு தசைநார், உன் நெற்றி வெண்கலம், இதை நான் அறிவேன். 48:4 என்று துயரத்தோடு கூறுகிறார். நாம் என்ன இஸ்ராயலரை விட மேலானவர்களா? ஆணவமும் தற்பெருமையும் அநீதியும் அன்பற்ற தன்மையும் நம் வாழ்க்கையின் அன்றாட வெளிப்பாடுகளாய் இருக்கின்ற போது எப்படி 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 ஆணவமும் தற்பெருமையும் அநீதியும் அன்பற்ற தன்மையும் நம் வாழ்க்கையின் அன்றாட வெளிப்பாடுகளாய் இருக்கும்போது நமது கழுத்தும் இரும்பு தசைநார் தானே. பிறருக்கும் இறைவனுக்கும் முன் நாம் வணங்கா கழுத்துகள் தானே. நம் இதயங்கள் இறைவனை வணங்குவது எப்போது? திருவருகை காலம் நமக்காக கொடுக்கப்பட்ட ஓர் ஆசிர் என்றோ இறைவன் மன்னிக்கும் குணமுடையவர், மன்னிக்கும் தந்தை. என் பெயரின் பொருட்டு என் சினத்தை அடக்கிக் கொள்கிறேன். என் பெயரின் பொருட்டு என் சினத்தை அடக்கிக் கொள்கிறேன். 48:9. ஆம், நாணல் கடலை கடக்கும் பயணத்தின் போது தமக்கு எதிராக எழுந்த மக்களை தம் பெயரின் பொருட்டு மன்னித்தார். எகிப்தின் தெய்வ சிலைகளை ஒதுக்கிவிடவில்லை. ஆயினும் அவர்களை சூழ்ந்திருந்த வேற்றினத்தார் முன்னிலையில் என் பெயர் மாசுறாதபடி நான் நடந்து கொண்டேன். எசேக்கியேல் 20:8-9. பாபிலோனிய அடிமைத்தனத்தின் போதும் தம் பெயரின் பொருட்டு அவர்களின் கீழ்ப்படியாமையை ஆண்டவர் மன்னித்தார். இஸ்ராயேல் வீட்டார் தாங்கள் வந்து சேர்ந்த புற இனத்தாரின் நடுவில் பங்கப்படுத்திய நமது திருப்பெயரை முன்னிட்டே அவர்கள் மேல் இரக்கம் கொண்டோம் என்பார். எசேக்கியேல் 36:21. இறைவனின் அருள் பெருக்கை என்னென்பது? இறைவனின் அருள் பெருக்கை என்னென்பது? மன்னிப்பும் மீட்பும் அளிப்பவர் இயேசு. மனு உரு எடுத்த இறைவனுக்கு கொடுக்கப்பட்ட திருப்பெயர் இயேசு. எபிரேய மொழியில் யோசுவா என்பது கிரேக்கத்தில் இயேசு என்றாயின. கடவுள் தரும் மீட்பு என்பது இதன் பொருள். கடவுள் தரும் மீட்பு என்பது இதன் பொருள். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார். மத்தேயு 1:21. இந்த இயேசுதான் இன்று கடவுள் நம்மோடு இம்மானுவேல். இயேசுவின் திருப்பெயரை வாயார போற்றுவோம். இயேசுவின் திருப்பெயரை வாயார போற்றுவோம். இயேசு நாமம் பாட பாட இனிமை பொங்குது. இவை என்ன பாடல்கள்? வெறும் ஓசை அளவிலே நில்லாது தம் இதய ஆழங்களை தொடரட்டும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து, வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து என்று திருப்பாவை பாடுகின்றது. நற்செய்தி திருத்தூதர் மத்தேயு இயல் 17 இறை வாக்கியங்கள் 1-1. நமது ஆண்டவர் தாபோர் மலையில் உருமாறிய போது, உருமாற்றத்தின் போது மோசேயும் எலியாவும் அவருடன் காட்சியில் தோன்றினர். எலியா இரவாமலே இறைவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எலியா இரவாமலே இறைவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்றும் மெஸ்ஸியா வரும் முன் மீண்டும் தோன்றுவார் என்றும் யூத மக்கள் நம்பினர். மலாக்கியா 4:5. நமது ஆண்டவரின் சீடர்களுக்கு இது புரியாத புதிராகவே இருந்தது. எனவே முதலில் எலியா வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர் கூறுவது ஏன் என்று நமது ஆண்டவரை கேட்டனர். இதற்கு பதில் அளிக்கும் வகையில் அமைந்ததே இன்றைய நற்செய்தி. எலியா, யோவான் போன்று நாமும் கிறிஸ்துவின் முன்னோடிகள். ஆம் அன்பார்ந்தவர்களே, எலியா யோவான் போன்று நாமும் கிறிஸ்துவின் முன்னோடிகள். திடீரென மறைந்துவிட்ட எலியாவை யூத மக்கள் எதிர்நோக்கி இருந்தனர். திருமுழுக்கு யோவான் ஒருவேளை எலியா தானோ என்று கூட எண்ணினர். நான்காம் நற்செய்தியாளர் அவர் எலியா இல்லை என உறுதியாக கூறுகிறார். யோவான் 1:21-25. எனினும் ஏனைய நற்செய்தியாளர்கள் இவ்விருவருக்கும் உள்ள ஒற்றுமையை குறிப்பிடுகின்றனர். எலியாவைப் போலவே யோவானும் கரடு முரடான ஆடை அணிந்திருந்தார். 2 அரசர் 1:8, மார்க்கு 1:5. இருவரும் மக்கள் மனம் மாற்றத்தையே தம் திருப்பணியாக கொண்டிருந்தனர். 1 அரசர் 18:37, லூக்கா 1:17. எலியா ஆகாப்போடும் யேசபேலோடும் போராடியது போல யோவானும் ஏரோதிடமும் ஏரோதியாளிடமும் எதிர்வாதம் புரிந்தார். மத்தேயு 14:1-12. இருவரும் வெவ்வேறு காலத்தில் தோன்றிய போதிலும் செய்த பணி ஒன்றே. எலியாவின் பணியை தொடர்ந்து செய்யவே யோவான் வந்துள்ளார். எனினும் யோவானின் கசப்பான போதனையை மக்கள் ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. எனினும் யோவானின் கசப்பான போதனையை ஏற்றுக்கொள்ள மக்கள் முன்வரவில்லை. இறையரசு நுழைய தடையாக உள்ளவற்றை தகர்த்தெறியும்படி யோவான் பணித்தார். இறையரசு நுழைய தடையாக உள்ளவற்றை தகர்த்து எறியும்படி யோவான் பணித்தார். அவர்களோ அதற்கு தயாராக இல்லை. யோவானின் வருகை ஆண்டவர் வந்துவிட்டார் என்பதின் அருண் சின்னம். யோவானின் வருகை ஆண்டவர் வந்துவிட்டார் என்பதின் அருள் சின்னம். மக்களோ அதன் பொருளை புரிந்து கொள்ள மறுத்தனர். இறைவன் தன் உடனிருப்பை பல்வேறு சின்னங்கள் வழியாக இன்றும் நம்மிடம் வெளிப்படுத்திக் கொண்டே தான் இருக்கிறார். அவற்றை உய்த்துணர்ந்து அவற்றின்படி நடப்பது நமது கடமை.
கொத்தடிமைகளை விடுவிக்கும் கூட்டு முயற்சி வழியாக இறையரசு நிலை பெற வேண்டும் என்பது இறைவனது விருப்பமானால் அதை நாம் செயல்படுத்த வேண்டும். எலியாவின் மறு உருவே யோவான். இவரில் மெஸ்ஸியாவின் முன்னோடியை கண்டு மெஸ்ஸியாவிற்காக ஏங்கி இருக்க வேண்டும். அவர்களும் முன்னோடியை கொன்று போட்டனர். இச்செயல் வழியாக மெஸ்ஸியாவையும் ஏற்காது விட்டனர். இறையரசின் வருகைக்காக மக்கள் மனத்தை தயாரித்தவர் யோவான். இறையரசின் வருகைக்காக மக்களின் மனத்தை தயாரித்தவர் யோவான். நாம் ஒவ்வொருவரும் அதே பணியை செய்யவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதில் எண்ணற்ற எதிர்ப்புகளை, ஏளனங்களை, ஏன் மரணத்தையே கூட நாம் ஏற்க தயாராக இருக்க வேண்டும். முன்னோடிகள் பரிசு சாபம். முன்னோடிகளின் பரிசு சாபம். யோவானுக்கு நடந்தது போலவே தனக்கும் நடக்கும் என்பதை ஆண்டவரும் முன்னறிவித்தார். யோவானுக்கு நடந்தது போலவே தனக்கும் நடக்கும் என்பதை ஆண்டவர் முன்னறிவித்தார். யோவான் தவற்றை சுட்டி காட்டினார். யோவான் தவற்றை சுட்டி காட்டினார். அதன் விளைவாக மரணத்தை தழுவினார். நமது ஆண்டவரும் பரிசேயர்கள், யூத தலைவர்கள் ஆகியோரின் கறைகளையும் குறைகளையும் அம்பலப்படுத்தினார். அநீதியை சாடி நீதிக்காக போர் தொடுத்தார். உண்மைக்கு சான்று பகர்ந்தார். யோவானுக்கு நடந்தது போல தனக்கும் நடக்கும் என்பதை இவ்வாறு மணுமகனும் அவர்கள் கையால் பாடுபட போகிறார் என்பதை சுட்டிக்காட்டினார். ஆண்டவர் கல்வாரியில் பெற்று தந்த மீட்பை மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள சீடர்களும் யோவானை போல், நமது ஆண்டவரை போல் எதிர்ப்புக்கு அஞ்சாது, அநீதிக்கு தலைவணங்காது, நீதியையும் உண்மையும் நிலைநாட்ட பாடுபட வேண்டும். ஆண்டவர் கல்வாரியில் பெற்று தந்த மீட்பை மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள சீடர்களும் அழைக்கப்பட்ட நாமும் யோவானை போல், நமது ஆண்டவரை போல் எதிர்ப்புக்கு அஞ்சாது, அநீதிக்கு தலைவணங்காது, நீதியையும் உண்மையையும் நிலைநாட்ட வேண்டும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தோற்றட்டும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். தொடர்ந்து செல்வேன். ஏற்றதொரு கருத்தை என் உள்ளம் சொன்னால் எடுத்துரைப்பேன். எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்று கண்ணதாசனை போல முழங்குவோம். என் உள்ளத்தில், நான் வாழும் இடத்தில் இறையரசு மலர நான் என்ன செய்கிறேன், என்ன செய்ய வேண்டும் என்பதை கூராய்வு செய்து, பகுப்பாய்வு செய்து நமது வாழ்வை தீயிலிட்டு புடமிட்டு சுத்தமாக்கிக் கொள்ள திருவருகை காலம் இன்று திருமுழுக்கு யோவானைப் போல் இயேசுவை போல் வாழ அழைப்பு விடுக்கின்றது. அழைப்பை ஏற்போமா? வாழ்வு பெறுவோமா? மீட்பு பெறுவோமா? ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.